வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். பழைய தமிழ் சினிமா பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், கற்பனைத்திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் மன்னாதி மன்னன். இசை எம்.எஸ். விஸ்வநாதன், பாடியவர் டி.எம். சௌந்தரராஜன், இயக்கம் எம்.நடேசன், பாடல் வரிகள் கவிஞர் கண்ணதாசன். படம் வெளிவந்த ஆண்டு 1960. நடிகர்கள் எம்.ஜி.ஆர், பத்மினி, அஞ்சலி தேவி. டிஎம்எஸ்ஸின் கணீர் குரலில் இந்த பாடலை கேட்கும்போது மனதில் உற்சாகமும் நாட்டுப்பற்றும் எழுவதை மறுப்பதற்கில்லை. பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. கனக விஜயரின் முடிதனை நெரித்து கல்லினை வைத்தான் சேரமகன், இமய வரம்பினில் மீன்கொடி ஏற்றி இசைபட வாழ்ந்தான் பாண்டியனே. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்த்தாள் தமிழன்னை. களங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவள் பிள்ளை. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமல் திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. கனக விஜயரின் முடிதனை நெறித்து கல்லினை வைத்தான் சேரமகன். சேரன் செங்குட்டுவ மன்னன் மகத நாட்டின் மேல் படையெடுத்துச் சென்று கனக விஜய மன்னர்களை தோற்கடித்து சிறைப்பிடித்து அவர்களுடைய தலையில் கற்களை எடுத்து வந்து கண்ணகிக்கு கோவில் கட்டினான் என்பது வரலாறு.
இமய வரம்பினில் மீன்கொடி ஏற்றி இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியனே. இமயமலை வரை சென்று போகும் வழியிலுள்ள மன்னர்களையெல்லாம் வென்று பாண்டிய நெடுஞ்செழியன் இமயமலையில் தன் மீன்கொடியான வெற்றி கொடியை நாட்டினான் என்பது வரலாறு. கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்த்தாள் தமிழன்னை. குழந்தை கருவில் இருக்கும் போதே வீரத்தை ஊட்டி ஊட்டி வளர்த்தாளாம் தமிழ்நாட்டு வீரமங்கை. களங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவள் பிள்ளை. தாய்க்கு களங்கம் ஏற்பட்டால் பெற்றவள் மானம் காத்திட துடித்தெழுவான் அவளுடைய பிள்ளை. வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். கோடிக்கணக்கில் மக்கள் பிறக்கிறார்கள், இறக்கிறார்கள். ஆனால் மக்களின் மனதில் நிற்பவர்கள் இந்த நாட்டின் மண்ணை காப்போர், இந்த மண்ணின் மானத்தை காப்போர் மட்டுமே மக்களின் மனதில் நீங்கா இடம் பெறுகிறார்கள். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. இந்த படத்தை பற்றி ஒரு சில வரிகளை பார்க்கலாம். 1960இல் வெளியான கருப்பு வெள்ளை திரைப்படம் எம்.ஜி.ஆர், பத்மினி, அஞ்சலி தேவி நடிப்பில் நடேசன் இயக்கத்தில் வெளியான சரித்திர பின்னணி கொண்ட திரைப்படம். நடனமங்கையாக பத்மினி அவரை ஒரு நடன மேடையில் எம்.ஜி.ஆர் அவரை சந்திப்பார். அதன் பிறகு பத்மினியின் மேல் எம்.ஜி.ஆர் காதல் கொள்வார். எம்ஜிஆரின் தந்தை சேர மன்னன். எம்.ஜி.ஆர் காதலித்த பத்மினியை சோழ மன்னனும் விரும்புவான். அதே நேரத்தில் சோழ மன்னனின் மகளாகிய அஞ்சலி தேவியை எம்ஜிஆருக்கு திருமணம் செய்து வைக்க தன் மந்திரியை தூதாக அனுப்புவார். ஆனால் சோழ மன்னன் ஏற்க மறுத்து விடுவான். அதுவும் இல்லாமல் எம்ஜிஆரின் தாயை பற்றியும் அவதூறாக பேசி திருப்பி அனுப்பி விடுவான். தாயை குறை கூறிய சோழ மன்னனை பழிவாங்க அவள் மகனை கவர்ந்து வர எம்.ஜி.ஆர் சோழ நாட்டுக்கு செல்வார். இப்படியே தொடர்கிறது கதை. எம்.ஜி.ஆர் பத்மினியை மணந்தாரா, அஞ்சலி தேவியை மணந்தாரா, சோழ மன்னனை பழிவாங்கினாரா என்பதுதான் கதை. 1960களில் வெளியாகி வெற்றி பெற்ற திரைப்படம். பாடல்கள் அனைத்தும் அருமை. எம்.எஸ். விஸ்வநாதனின் இசையும் அருமை. பாடல் ஒரு தேசபக்தி பாடல் போல் அமைந்திருப்பது இதன் சிறப்பு. டிஎம்எஸ் அவர்களின் கணீர் குரலில் பாடல் மிக மிக அருமை. பாடலை ஒருமுறை நீங்களும் கேட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.